போதுமானதாக. கேட்குதுங்களா எல்லாருக்கும்?
ஆ, கேக்குதுங்கண்ணா.
கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. குறிப்பாக எல்லாரும் அதிகாலையில் முழித்திருந்து ஆண்டவருக்காக இந்த ஜெபத்தையும் பல விண்ணப்பங்களையும் செய்தீர்கள். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாகவே இந்த பாடமானது நீ என்னை தொழுது கொண்டால், நாம் யாரை தொழுது கொள்ள வேண்டும், யாரை தொழுது கொண்டால் நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும், யாரை தொழுது கொண்டால் நமக்கு ஆண்டவர் ரட்சிப்பு கொடுப்பார் என்பதனை நாம் பார்க்க போகிறோம். இந்த உலகத்துல வந்து பரலோகத்திலிருந்து கீழே சாத்தான் விழுவதற்கு முன்பாக அவனோட பெயர் வந்து லூசிஃபர். அவன் லூசிஃபரா இருந்த போது நல்லவனா இருந்தான். அவன் விழுந்து போன பிற்பாடு அவனுக்கு வைக்கப்பட்ட பேர் தான் சாத்தான். கர்த்தர் நம்மை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. நான் கடவுளுக்கு ஜெபம் செய்வோம். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் அன்பின் தகப்பனே, நிச்சயமாக ஆண்டவரே, இங்கே தொழுது கொள்ள ஏழு ஏழுப்பட்ட விண்ணப்பங்கள் எல்லாம் நீங்க கேட்டீங்க. அதே மாதிரி ஊக்கமாக நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்திற்கு பதில் உண்டு என்று நான் விசுவாசம். ஆண்டவரே ஆசீர்வதியும் வழிநடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்துக்கு நினைத்தாங்க. இந்த மத்தேயு நாலாவது அது அது அதி அதிகாரத்துல ஒன்னாம் வசனத்துல, அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். கிறிஸ்துவாகிய ஆண்டவர் இரவு பகலும் நாற்பது நாள் உபவாசம் இருக்கும் பொழுது ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போட்டார். ஆவியானவர் கிறிஸ்துவாகிய ஆண்டவராக போகல, ஆவியானவராலே கொண்டு போகப்பட்டாங்க. அப்ப வந்து சோதிக்கும்படியாக சாத்தான் வர்றான். என்ன சோதிக்கிறாங்க அப்படின்னா, வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் படைச்சது கிறிஸ்துவாகிய ஆண்டவர். அவங்கதான் இந்த உலகத்தை படைக்கிறாங்க. ஆனால் உலகத்தை படைக்காத, மனிதனை சிருஷ்டிக்காத சாத்தான் வந்து இங்கு இங்கு வந்துகிட்டு உலகம் தனக்கு கொடுக்கப்பட்டதாகவும் இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லாம் இவனைத்தான் வணங்குவதாகவும் நினைத்து கொண்டு உலக சிருஷ்டிகர்கிட்ட போய் இந்த மூணு விதமான காரியங்களை அவன் பேசுறான். முதலாவது ஆஹ் பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னாக்கா ஆதாமை சாத்தான் எப்படி சோதிச்சான்னா, உணவை வைத்து தான் சோதிச்சான். உணவு தான் வந்து மிகப்பெரிய காரியமா இருக்கு. உணவை வைத்து தான் மனிதர்கள் மனிதர்களை உயர்வாகவும் தாழ்வாகவும் நாம் நினைக்க வேண்டியிருக்கிறது. இந்த இடத்துல ஆதாம் ஏவாளை உணவு வைத்து தான் அவன் ஏமாற்றம் ஏமாற்றம் செய்ய வைத்து நம்மை பாவத்துக்கு உட்படுத்தினான். அதே யுத்தியை தான், அதே விருப்பத்தை தான் இந்த சாத்தான் என்ன செய்யறான், எடுத்துக்கிட்டு இங்க வந்து இயேசுவை பார்த்து, ஆண்டவராக கிறிஸ்துவை பார்த்து கேட்கிறான். அப்பொழுது சோதனைக்காரன் அவருக்கு வந்து, நீ தேவனுடைய குமாரனானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். ஆண்டவர் பார்த்து சொல்றான் சாத்தான், நீ தேவனுடைய குமாரனே ஆனால், உண்மையிலே கிறிஸ்துவாகிய ஆண்டவர் தேவகுமாரனா என்பதற்கு எந்த சந்தேகமும் இல்லை, இது அவனுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் அவன் கேட்கிறான், நீ தேவனுடைய குமாரனானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி செய்யும் என்று. அநேக வேளைகளை வந்து யார் யாரை பார்த்து கேள்வி கேட்குது? வானத்தின் மூணு படைச்ச ஆண்டவர் கிறிஸ்துவாகிய இயேசுவை பார்த்து கேட்கிறான், நீ தேவன் குமாரனானால் இதுக்காக. உண்மையிலேயே ஆண்டவர் வந்து தேவகுமாரன் என்பதற்கு தான் வந்து சில இடங்கள்ல எப்படி சொன்னா தெரியல, ஆனா பிதாவாகிய தேவனே வந்து அவன் ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது அல்லது அந்த கெத்செமனே தோட்டத்துல அவனை ஜெபம் பண்ணும் பொழுது, இதோ இவர் என் நேசகுமாரன், நான் இவர் மேல் பிரியமா இருக்கிறேன். ஞானஸ்நானம் இங்க எடுக்கும் பொழுது, இதோ என்னுடைய நேசகுமாரன், இவர் பிரியமா இருக்கிறேன். யாருக்குமே அவர் சொன்னதில்லை, கிறிஸ்துவாகிய ஆண்டவர் மட்டும்தான் அவர் சொன்னார். இவர் என்னுடைய இவர் என்னுடைய நேசகுமாரன் என்று சொல்லும் பொழுது அந்த இடத்துல பிதாவாகிய தேவன் என்ன ஒரு நம்பிக்கை கொடுக்குறார் அப்படின்னா, இவர் தான் உங்களை படைச்சது, இவர் தான் உங்களை வந்து சிருஷ்டித்தது, இவர் தான் கடல்களை உண்டாக்கினது, ஆறுகளை உண்டாக்கினது, இவர் தான் வானத்தை உண்டாக்கினது, நான் பூமி மட்டுமல்ல அண்ட சராசரம் அனைத்து லோகங்களை உண்டாக்கின மிகப்பெரிய ஒரு காரண கர்த்தா இயேசு கிறிஸ்துன்னு பிதாவாகிய தேவன் வானத்திலிருந்து அறிவிக்கிறார், இதோ என்னுடைய நேசகுமாரன். இன்னொரு பேரு கிறிஸ்துக்கு வந்து தளபதினு பேரு. தளபதி என்னன்னா, பிதாவாகிய தேவன் என்ன நினைக்கிறாங்களோ அதைத்தான் கிறிஸ்துவாகிய தேவன் நிறைவேற்றி வைப்பார். அப்படியேப்பட்ட ஒரு பொசிஷன்ல இருந்த கிறிஸ்துவ கேட்கலாம், தேவனுடைய குமாரனானால் இந்த கல்லுகள் அப்பளம் செய்யும். அதுக்கு ஆண்டவர் சொல்றாங்க, பிரதித்திரமாக மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. இப்போ எலியா வந்து பசியா பட்டியா இருக்கும்போது தழலில் சுடப்பட்ட ஒரு அப்பம் ஒரு அடைய வச்சுக்கிட்டு நாற்பது நாள் சாப்பிட்டு இரவு பகலும் அவர் வந்து நட நடந்து போனார் என்று நம்ம வேதத்தை. அப்ப தேவனுடைய வார்த்தைனால வந்து மனிதன் பிழைப்பான். அப்பம் வந்து இது என்ன பிரச்சனைனா, இவர் வந்து அந்த கல்லை வந்து அப்பம் ஆக்கிட்டா, இன்னைக்கு நம்மளும் வாழ்க்கையில அதை செஞ்சிருந்தா நம்மளும் வந்து இங்க உள்ள பிசாசுகளுக்கும் இங்க உள்ள கல்லுகளுக்கும் மற்ற மரத்தால் செய்யப்பட்ட சிலைகளுக்கும் நம்மளும் வந்து கேட்க மாதிரி நிலைமை ஆயிடும். நம்மளும் ரட்சிக்கும் திட்டத்தை இழந்து போயிருப்போம். அதைத்தான் ஆண்டவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வசனத்தினாலே சொல்றாங்க ஆண்டவர், தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட ஒவ்வொரு வார்த்தையும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. வேதாகமத்தை கொண்டுதான் அவனுக்கு வந்து பதில் அளிக்கிறார். அதுதான் சாத்தானோட திட்டத்தை அவர் வந்து முறியடித்தார். பிறகு இயேசுவை துணிகரமாக செயல்பட வைக்கும்படிக்கு தேவாலயத்தின் கோபுரத்திலிருந்து கீழே குதிக்கும்படி சோதித்தான். இயேசு உண்மையிலேயே தேவனுக்கு குமாரனாக இருந்தால் தூதர்கள் அவரை பாதுகாப்பார் என வேதாகமத்தை திருத்தி கூறினார். இரண்டாவது சோதனை வந்து அவன் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அப்பொழுது இயேசு அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்துக்கு கொண்டு போய் தேவாலயத்தை உப்பரிகள் மேல் அவரை நிறுத்தி, நீ தேவனுடைய குமாரனையானால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உங்களை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடாதபடிக்கு அவர் உம்மை கைகள் ஏந்தி கொண்டு போவார் என்பதாக எழுதியிருக்கிறது என்று சொன்னார். நீ தேவனுடைய குமாரன், திருப்பி அதே கேள்வி கேட்கிறான். அதே கேள்வியும் நீ தேவனுடைய குமாரனையானால் இந்த கல்லுகள் அப்பளவா, இந்த கல்லுகள் அப்பளம் செய்யும். இப்போ தேவனுடைய குமாரனையானால், உண்மையிலே தேவனுடைய குமாரன் என்பது சாத்தானுக்கு லூசிபரா இருக்கும்போதே தெரியும். கீழே இயேசப்பா அவனை கீழே தள்ளப்பட்ட பிற்பாடும் ஆண்டவராய் இயேசு இயேசு கிறிஸ்து தான் தேவகுமாரன், இவர்தான் தன்னையும் சிருஷ்டித்தார், தூதர்களையும் சிருஷ்டித்தார், உலகத்தை சிருஷ்டித்தார், நல்லா தெரியும். அப்படி இருந்து அவனுக்கு ஒரு என்ன ஒரு பரவ அப்படின்னா, வசனம் வருது, கிறிஸ்துவாகிய ஆண்டவர் தேவனுக்கு சமமா இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தான் எடுத்து அடிமை ரூபம் உருவப்படுத்தி நமக்காக மரித்தார் என்று வேதத்துல நம்ம படிக்கணும். அதையும் படிச்சிருப்பான். அதனாலதான் நீ தேவகுமாரன் இல்ல, எங்க வானத்தை பூமி சிருஷ்டித்த ஒரு ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறானே, அவருக்கு அவருக்கு ஒண்ணும் தெரியாதா? அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் தேவனே கர்த்தரை பரீட்சை பார்த்திருப்பாயாக என்று எழுதியிருக்கிறது. நம்ம ஆண்டவரை நாம் சோதிக்க பார்க்க கூடாது. நான் சோதிச்சு பார்க்க, நீ இதை செய், நான் அந்த நான் வந்து பத்து நாள் பட்டியா கிடக்கிறேன், பத்து நாள் நான் வந்து உபவாசம் இருக்கிறேன், அதனால எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றி நம்ம சொல்லக்கூடாது. ஆண்டவரே உங்க சித்தப்படி எனக்கு உதவி செய்யுங்க, நாங்கள் ஜெபிப்பது என் கடமை, அந்த ஜெபத்திற்கு நீங்கள் பதில் கொடுப்பது நிச்சயமா உங்க உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே, எங்க கஷ்டம் என்னன்னு. அதனால ஒருவேளை நீங்க நிறைய ஆசீர்வதித்தா கூட நாங்க என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியாது, அதனால நீங்க கொஞ்சம் பார்த்து எனக்கு தேவை மட்டும் செஞ்சா போதும், இதுதான் நம்ம சொல்லணும். ஆனா நம்ம வந்து பிசாசு வந்து ஆண்டவர் டெஸ்ட் பண்ற மாதிரி பரிச்சு வைக்கிற மாதிரி நம்ம வைக்கக்கூடாது. நம்மளுடைய தேவை அவரை தொழுது கொள்ள வேண்டும். நம்மளுடைய தேவை அதிகாலை எழுந்து வேண்டும். நமக்கு ஒரு தேவை இருக்கிறது, வேதத்தை படிக்க வேண்டும். நமக்கு ஒரு தேவை இருக்கிறது, மனிதர்களை நேசிக்க வேண்டும். இதுதான். அதுக்கு மேல நம்ம சிந்திப்பது என்பது வந்து பாவத்தை வருவிக்கும். இவன் அதுக்கு மேல இல்ல, ஏற்கனவே பரலோகத்துல பல அடிபட்டு அவமானப்பட்டு இந்த பூமியில தள்ளப்பட்டு கூட திருந்தாம ஒரு கேள்வி. மூன்றாவதாக இங்க வந்து மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவர்களின் மகிமையை அவருக்கு காண்பித்து, நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால். அதாவது இந்த சாத்தான் தான் இயேசு கிறிஸ்துவ சாஷ்டாங்கமா பணிந்து கொள்ள வேண்டும். இதுதான் தேவ கட்டளை, ஆண்டவருடைய விருப்பம், ஆண்டவருடைய எண்ணம். ஆனா அவன் என்ன சொல்றாங்கன்னா, சாஷ்டாங்கமாக நீ விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவர்களை எல்லாம் உனக்கு தருவேன் என்று சொன்னான். அப்பொழுது இயேசு அப்பால போய், சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கு ஆராதனை செய்வாங்க என்று எழுதியிருக்கிறதே. எல்லாமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாகிய ஆண்டவர் வந்து வசனத்தின் மூலமாக தான் சுட்டி காட்டுறாங்க. இதுதான் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம வந்து மூணு விதமான காரியங்களை. நயவஞ்சகன், சாத்தானுக்கு இன்னொரு பேர் வந்து நயவஞ்சகன்னா, நயம் என்பது அழகா பேசுறது. இந்த உலகத்துல அழகிய அரசியல் தலைவர்கள் பார்த்தீங்கன்னா அழகா அப்படி பேசுவாங்க, ஆனா செயல் வேற விதமா இருக்கும். ஆனா உண்மையா இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் கோபமா பேசுவாங்க, அது இனிக்கும். அதே மாதிரி இதுக்கு வந்து என்ன பே பேர் அப்படின்னா நயவஞ்சகன். உலகத்தில் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையை இயேசு காண்பித்து, நான் உனக்கு செய்வேன், போவேன், வருவேன் அப்படின்னு சொல்லும்போது கர்த்தர் வந்து வசனத்தின் மூலமாக தான் அவனை மேற்கொண்டான். அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில மனிதன் மனிதனை பார்த்து, மனிதன் பெண்களை பார்த்து, பெண்கள் ஆண்களை பார்த்து ஒரு பிளாக்மெயில் பண்ணக்கூடாது. அதான் நம்ம அந்த அடிக்கிறோம். நீ இதை எனக்கு செய்தா நான் இதை உனக்கு செய்வேன், நீ வந்து என்கிட்ட இப்படி நடந்து கொண்டால் நான் இதை உனக்கு நான் இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது. இது மிகப்பெரிய பாவம். அது வந்து நம்ம மனிதர்கள்ட்ட பழகும் போதும் சரி, அல்லது விலங்குகள்கிட்ட பழகும் போதும் சரி, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு பிளாக்மெயில் என்னன்னா, ஆஹ் அது எப்படின்னா, அது வந்து நம்ம வந்து அவங்க அவன் கட்டாயப்படுத்தி நம்ம எதையும் செய்ய வைக்கக்கூடாது. ஆஹ் நான் அப்படிதான், அதுதான் இந்த நமக்கு பாடம். நம்ம வந்து உண்மையிலேயே வந்து நான் உனக்கு இதெல்லாம் செய்யணும்னாக்கா நீ இந்த மாதிரிலாம் நடந்துக்கணும் அப்படின்னு மனிதர்கள் வந்து ஏமாத்துவாங்க தெரியுமா? அந்த மாதிரிலாம் நம்ம செய்தோம்னா அது மிகப்பெரிய பாவம் அப்படின்னு தான் நமக்கு ஆண்டவர் சுட்டி காட்டுறாங்க. ஆஹ் இஸ்லாமாயம் அல்ல, கட்டாயமாயம் அல்ல, அவன் விருப்பத்தைப்படி நீங்க வந்து காணிக்கை தசமா கொடுங்க. ஆனா ஒரு இடத்துல நம்ம வந்து ஆண்டவர் வந்து நீ என்னை சோதிச்சு பாருங்க சொல்றாங்க. என்னன்னா, நீ சம்பா சம்பாத்தியத்துல பத்துல ஒரு மடங்கு, ஏன் பத்துல ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு கொடுக்கலாம், ரொம்ப ஆசீர்வதிப்பாங்க ஆண்டவர், எனக்கு தசமா கொடுத்து பார்க்க சொல்றாங்க. அதுல வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுதான் அப்பதான் சபைகள் வளரும், அப்பதான் ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படும், அப்பதான் சபைகளுக்கு பெயிண்ட் அடிக்கப்படும். இந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்ம வந்து கீழ்ப்படியணும்.
அதே வேளையில வந்து நான் வந்து ஒருவன் வந்து ரெண்டு பேரு சபைக்கு போகும்போது ஒருவன் வந்து முன்னாடி நின்றுட்டு நான் வாரத்துல வந்து எத்தனை நாள் நான் வந்து இது இருக்கிறேன், உபவாசம் இருக்கிறேன், தசம்பாகம் இருக்கிறேன், வந்து இந்த மாதிரி நல்லா அந்த மாதிரிலாம் நம்ம ஆண்டவரை பிளாக்மெயில் பண்ணக்கூடாது. பாவியை என் மேல் கிருபையா இருங்க ஆண்டவரே, நான் வந்து உலகத்திலே மிகப்பெரிய பாவி அப்படின்னு நம்ம ஏன் ஏசப்பா நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் நமக்கு அளவில்லாத ஒரு ஒரு சந்தோஷ மகிழ்ச்சி கொடுப்பாங்க. ஆசீர்வாதம் என்பதே வந்து பணம் இல்லை, ஆசீர்வாதம் என்பது நகை நட்டு சொத்து இல்லை. ஆசீர்வாதம் என்பது இன்னைக்கு நம்ம மகிழ்ச்சியா எல்லா மக்களும் பழகணும், எல்லா மக்களும் பேசணும், சிரிக்கணும், எதையும் எதிர்பார்க்காம என்ன செய்யணும், நாம என்ன பேசணுமோ அதை பேசிட்டு வாழ்க்கையில கிறிஸ்து நாம அதை மகிழ்ப்படுத்தணும். அதுதான் முக்கியமான ஆசீர்வாதம். இந்த இடத்துல வந்து கீழே பாருங்க, மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் மா மாத்திரமல்ல, மா துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தில் அந்தகார லோகாதிபதிகளும் வானமண்டலங்களும் பொல்லாத ஆவியின் சேனைகளும் நமக்கு போராட்டம் உண்டு. கீழே எழுதிருக்கு. இந்த போராட்டத்துல நம்ம எப்படி ஜெபிக்க போகிறோம், எப்படி ஜெயிக்க முடியும், எப்படி ஜெயிக்க போறோம்? நீங்க வந்து எங்க பார்த்தாலுமே அடிமைத்தனம் நிறைய இருக்கு, அடிமைப்படுத்துவது. இந்த மாதிரிதான் கிறிஸ்துவே வந்து சாத்தானா செய்யறான், உப்பரி மேல கீழே குதிக்கிறான். அப்புறமா உலகத்தின் ராஜ்யங்கள்லாம் நான் கொடுப்பேன், நீ என்ன நீ என்னை பணிஞ்சு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றான். நான் ஆண்டவர் சொல்றாங்க, கர்த்தராகிய ஆண்டவர் மட்டும்தான் பணிந்து கொள்ள வேண்டும் என்று வேதத்தை போட்டிருக்கு. என்னென்று உங்களுக்கு தே தே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். இவன் வந்து தேவர்கள் கூட்டத்துல சேர்ந்தவன். லூசி சாத்தான் வந்து தேவர்களுக்கு இவன் வந்து தலைவன். நான் ஆண்டவர் தான் மனிதர்களுக்கு ஆண்டவர். இயேசு வந்து என்னையன்றி உனக்கு வேற தேவர்கள்னா எத்த என்னையன்றி, no other god in front of me அப்படின்னு காட்ஸ் சொல்லுது. அப்போனா இந்த என்ன என்பது இயேசுவை குறிக்கிற வார்த்தை. அவர்கிட்ட போய் இவன் கேள்வி கேட்கலாமா? அதனால ஆண்டவர் சிலுவை மாத்திரமல்ல, ஒவ்வொரு இடத்துலையும் அவர் நம்ம மனிதர்களுக்காக சாத்தானை ஜெயிச்சுக்கிட்டே வர்றாங்க. நம்மளால ஜெயிக்கவே முடியாதுங்க சாத்தானை. நம்மளால வந்து இந்த இந்த உலகத்தை இச்சை ரொம்ப கஷ்டம் வாழ்க்கையில. ஆனா இயேசு கிறிஸ்துவுடைய அந்த வேத படிப்பு மூலமாகவும் ஆண்டவருடைய மண்டிக்கிட்டு ஜெபத்தின் மூலமாகவும் பரிசுத்த ஆவியானவர்கிட்ட வந்து ஆண்டவரே, முத வசனம் பாருங்க, இந்த மத்தேயு நாலாவது அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல ஆவியானவரை வனாந்திரத்துக்கு கொண்டு போட்டார். அப்ப ஆவியானவருக்கு துணை கொண்டுதான் கிறிஸ்துவ தேவன் சாத்தானை ஜெயித்தார். இப்ப இன்னைக்கு இந்த காலகட்டத்துல ஆண்டவர் சொல்றாங்க, நான் போன பிறகு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவேன். நமக்கு தேற்றரவாளன் என்பது ஆவியானவர். நம்ம இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரே எனக்கு ஆவியானவர் கொடுங்க, எனக்கு பணத்தை கொடுங்க, சொத்து கொடுங்க, சோத்தை கொடுங்கன்னு கேட்கறத விட ஆண்டவரே எனக்கு ஆவியானவர் கொடுங்க, எனக்கு வந்து ஆவியானவர் வேணும் ஆண்டவரே, நான் பாவம் செய்யக்கூடாது, நான் அக்கிரமம் செய்யக்கூடாது, யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது, எனக்கு ஆவியானவர் கொடுங்கன்னா நம்ம முகமே ஒரு வெளிச்சமா இருக்கும். எல்லாத்தையும் அன்பா பழகுவோம், பேசுவோம், எந்த கஷ்டமும் இருக்காது. அதே பணம் பணம் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல வந்து மனிதன் மனிதனை மதிச்சு அன்பா இருந்து நம்ம ஆவியானவர் வந்து நம்ம தொழுது கொள்ளும் பொழுது இயேசுவாக ஆண்டவர் எப்படி வந்து சாத்தானை ஜெயிச்சாரோ நீங்களும் நான் ஜெயிக்கலாம். இது என்ன பாடம்னா, நம்ம யாரையும் வந்து பிளாக் மெயில் பண்ணக்கூடாது, சாத்தான் பண்ற மாதிரி பண்ணக்கூடாது. நீ நீங்க இதை செஞ்சா நான் உங்களுக்கு செய்வேன், அல்லது நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு செய்யறதா இருந்தாக்கா இந்த மாதிரிலாம் நடந்துக்கணும் அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம்னா நம்மளும் வந்து அந்த பிசாசின் கூட்டத்தை ஒத்ததான் இருப்போம். அதான் நம்ம என்ன செய்யணும், நீங்க வந்து உங்க கடமை செய்யுங்க, நாங்க கடமை நாங்க செய்யறோம், நிச்சயமா ஆண்டவர் உங்களை வழி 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 நடத்துவாங்க. நம்மளும் பலகீன பாத்திரங்கள், பொதுவாக பெண்கள் வந்து ரொம்ப பலகீனமா இருப்பாங்க. நம்ம அவங்கள்ட்ட வந்து தேற்றணும், நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க தொடர்ந்து விசுவாசம் உறுதியா இருங்க, எப்படி இருந்தாலும் ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவாங்க, எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து வழி நடத்துவாங்க. இந்த இடத்துல வந்து எங்க வீட்டுக்காக ஜெபம் பண்ணீங்க. ஆண்டவர் ஆண்டவர் புண்ணியத்துல நம்ம வந்து ஆண்டவர் புண்ணியத்துல கட்டி முடிக்கப்பட்டு பல நல்லா அதிசயமான காரியங்கள்லாம் ஆண்டவர் எங்களுக்கு செய்து எங்களுக்கு எங்களுக்கு வந்து அதை கட்டி முடிக்க உதவி செய்தாங்க. அதனால ஆண்டவராகிய கிறிஸ்துவுக்கு நன்றி. இந்த இந்த கடைசி கால தூதுல வந்து போதகர் மத்தேயு மற்றும் Elder முத்துமோசை அவர்கள் மற்றும் இங்க இருக்கிற அநேக கூட்டங்கள் சகோதரிகள் ஜெபம் பண்ணீங்க. அதற்கு நிச்சயமாக நான் நன்றி தெரிவித்துக்கிறேன். கர்த்தர் உங்கள் உங்க உங்களை அதிகமாக சந்தோஷத்தை மகிழ்ச்சி கொடுத்து உங்களுக்கு உயர்த்துவராக, வழி வழி நடத்துவராக. நம்மளும் வந்து நம்ம பிள்ளைகளோட நம்ம பிளாக்மெயில் பண்ணி பேசக்கூடாது. இந்த மாதிரி செஞ்சா இந்த மாதிரி அப்படிலாம் சொல்லக்கூடாது. இயேசு கிறிஸ்துவாக நீ இதை செய்யுங்க, ஆண்டவருக்காக தொழுது கொள்ளுங்க, அவர் எல்லாருமே நம்ம அப்படிதான் நம்ம அன்பை தான் போதிக்க வேண்டும், ஒழிய அதிகாரத்தை போதிக்கக்கூடாதுதான். இன்னைக்கு நம்ம நம்ம கொடுக்கப்பட்ட பாடங்கள் நான் போன வாரமே நான் பாடம் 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 எடுக்க வேண்டியது சூழ்நிலை காரணம் காரணம் காரணமாக நான் வெளியூர் போ போயிட்டு வந்ததுனால எடுக்க முடியல. தொடர்ந்து நாம் சேர்ந்து நாம் ஆண்டவரை துதிப்போம். அநேக ஜனங்கள் முன்னால நிறைய சொல்லியிருக்காங்க, இருபத்தி பேர் வந்தாங்க, இப்போ பரவாயில்ல. நிறைய பேர் வரும்பொழுது சத்தியத்தை கேட்கும் பொழுது இயேசு இயேசு சத்தியம் வேற யாரும் இல்லை. அந்த சத்தியம் கேட்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் நாம் அதிகமாக ஆசீர்வதிப்பாங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கர்த்தர் உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதித்து, குறிப்பாக இதில் கலந்து கொண்ட பெண்களை நிச்சயமாக நான் அவங்கள தான் விலகின பார்த்துருக்கேன். வேலை செய்யணும், போகணும், நிறைய பொறுப்பு உள்ளவர்கள் பெண்கள் தான். அவங்களை அதிகமாக உயர்த்தி.